ஒரு கிராமத்தில் ராமு என்ற சிறு கடைக்காரர் வாழ்ந்தார். ராமு எப்போதும் நேர்மையாக இருந்து வாடிக்கையாளர்களுக்கு நல்ல தரமான பொருட்களை தருவதில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார். அவரை கிராமத்தினர் அனைவரும் மதித்து எப்போதும் அவரிடமே பொருட்களை வாங்கினர். சிக்கல் தொடங்கியது. ஒரு நாள் அருகிலிருந்த மற்றொரு வியாபாரி சுந்தர் என்பவர் ராமுவின் வெற்றியை காண முடியாமல் அவரை பெயரை கெடுக்கும் சூழ்ச்சியில் இறங்கினான். ராமு தரமற்ற பொருட்களை விற்பனை செய்கிறார் என்று பல இடங்களில் பேசி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை சிதைக்க முயன்றான். திடீர் மாற்றம். சந்தேகம் கொண்ட சில வாடிக்கையாளர்கள் ராமுவின் கடைக்கு வந்தார்கள். நீங்கள் தரமற்ற பொருட்களை விற்கிறீர்கள் என்று கூறுகிறார்கள், இது உண்மையா என்று கேட்டார்கள். ராமு அமைதியாக, நான் என் வாழ்நாளில் எந்த நேரத்திலும் மக்களை ஏமாற்றவில்லை. நீங்கள் விரும்பினால் எந்த பொருளையும் பரிசோதிக்கலாம் என்று சொன்னார். அவர்கள் ராமுவின் பொருளை பரிசோதித்தனர். அதில் எந்த தவறும் இல்லை என்பது உண்மை என்று கண்டார்கள். முடிவு. சுந்தரின் கயமையான பழிவாங்கும் முயற்சியை கிராமத்தினர் கண்டுபிடித்து அவரை மன்னிக்காமல் அவரிடமிருந்து பொருட்களை வாங்குவதை நிறுத்தினர். இதே நேரத்தில் ராமுவின் நேர்மைக்கு மக்களிடையே பெரும் புகழ் கிடைத்தது. கதை முறை பாடம் என்னவென்றால், நேர்மையானவர்களை எப்போதும் சந்தர்ப்பம் காப்பாற்றும். ஆனால் பொய்யான புகார்களை உண்மை நிலைக்கு மாற்றும் திறன் நேர்மையிடம் மட்டுமே உள்ளது. நேர்மையான வாழ்வின் பாதை மெதுவாக செல்லும், ஆனால் வெற்றியோ நிலையாக இருக்கும்.